நேற்று யார் ஜாயின் பண்ணாங்க சார் நேற்று அந்த அந்த அமைப்புக்கு தலைமை ஆ ஆமாம் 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 ஏபி ஆமாம் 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 ஆ ஆ ஆ ஆ ஆ அங்கே வச்சு சரிங்க சார் சரிங்க சார் பாம்பே அங்கே வச்சு வெரி குட் சார் நாமல்பட்டில் வச்சு எது எதெல்லாம் வரணும் எதெல்லாம் வரக்கூடாது ஃபார்மாலிட்டி இருக்கீங்க போட்டு ஸ்டியர் சார் நீங்கள் சார்ந்து மட்டும் பார்த்து எது வரக்கூடாது சரிங்க நியூஸ் பற்றி கேள்வி கேளுமே பட் இட் ஷு ஃபார்ஷ் சார் அந்த மாதிரி சார் வெரி குட் யார்கிட்ட யூனிட் சுவாமி சுவாமிட்டுவார் அவங்க ரெண்டு பேரும் சரி ரெண்டு பேருக்கு வந்து நேராக பென்ஸு கேரளா பார்த்துட்டு சரி ஒன்றும் இல்லை நாங்கள் சொல்லிட்டோம் டோன் சரி கேட்டாங்க என்ன நெக்ஸ்ட் கேட்டாங்க ஒரு உங்களை அப்ரூவர் ஆகிடுறேன் எதாவது சொல்ல முடியுமா அப்படின்னு சரி அதனால் என்னோட ஸ்டேட்மெண்ட் அவங்க ரெக்கார்ட் பண்ணிவிட்டாங்களா அது இல்லாமல் நீங்கள் சொல்ல ஒரு முறை சொல்லுவோம்னா அரிசாலையை வச்சு கொடுத்துருக்காங்க கொடுத்துட்டு இருக்காங்க அரிசாலையை பண்ணி சரிங்க சார் நீங்கள் சைடு சொல்ல வேண்டியதெல்லாம் எப்படி ராஜாவுக்கு தெரியும் எப்படி போய் பார்த்தேன் சொல்லி காப்பி மட்டும் கிடைச்சா நமக்கு நான் காட்டிக்கலாம் வாங்க சொல்கிறேன் யா சார் இங்கே வீட்டுக்கு தைரியமாக வீட்டுக்கு வந்து கேட்டேன் ம் ஆனால் சார் ஆ கரெக்டாக வீட்டில் சார் அந்த சொல்கிறாங்கல்ல சார் அவங்க இன்ட்ராக்டிங்